Hi friends, welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Vadai ரெசிபி. இதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த Vadai எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த Vadai செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற பொருள் பார்த்திங்கன்னா kambu, முழு kambu தான் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இந்த கம்பை நம்ம கல் மண் தூசி எதுவும் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு முறத்தில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து ஊற வைக்க போகிறோம். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 4-5 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து 1 ஹவருக்கு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். kambu இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியில் இந்த மாதிரி அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம காய போட்டு மிஷினில் கொடுத்து நம்ம மாவு அரைச்சி அந்த மாவில் நம்ம Vadai செஞ்சு பார்த்தோம் அப்படின்னாக்கா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்னமும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி மாவு இல்லாதவங்க இந்த மாதிரி முழு கம்பை நீங்கள் அலசிட்டு மிக்சியில் மாவு அரைச்சி நீங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி வந்து Vadai செய்து பார்க்கலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம தண்ணியில் நல்லா அலசினதுக்கப்புறம் இதை வந்து 1 மணி நேரத்துக்கு நம்ம அப்படியே ஊற வைக்க போகிறோம். 1 ஹவருக்கு அப்புறம் நம்ம இப்போ வந்து kambu ஊறி போயிருக்குதான்னு பார்க்கலாம். நல்லாவே ஊறி போயிருந்தது kambu. இப்போ நம்ம இந்த கம்புலேருந்து தண்ணியை மட்டும் நம்ம வடிச்சிட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு காரத்துக்கேற்ப வந்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்க போகிறோம் அப்படின்றதுனால நான் வந்து 2 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்து பூண்டு ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்றவங்க பூண்டு சேர்க்க வேண்டாம். அதே மாதிரி நான் ஒரு 7-8 பல் பூண்டு சேர்த்துருக்குறேன். கூடவே கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்குறேன். இஞ்சி பூண்டு டேஸ்ட் பிடிக்கல அப்படின்னாக்கா நீங்கள் சேர்க்க வேண்டாம். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து பல்ஸ் மூளை வச்சு ஒரு 2 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற போட்டிருந்த அந்த கம்பை பார்த்திங்கன்னா 2 பார்ட்டை நான் இதில் வந்து பிரித்து சேர்த்துக்கிறேன். ஒரு பார்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு பார்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்க போகிறோம். ரவை பதத்துக்கு நம்ம கடலை மாவு வடைக்கு எந்த மாதிரி அரைப்போமோ அதே மாதிரி தான் இதுவும் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தடவை அரைக்கும் போது பார்த்திங்கன்னா தண்ணி தெளித்த மாதிரி விட்டு இந்த மாதிரி மைய அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது இன்னொரு தடவை அரைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரவை பார்த்து கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கிற மாதிரி பார்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். நிறைய kambu சேர்த்து இந்த மாதிரி Vadai செய்ய போகிறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சமாக அந்த மாதிரி வந்து kambu எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கிற மாதிரி வந்து அரைச்சி போட்டுக்கோங்க. அப்போ கொஞ்சம் கிறிஸ்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் 2 தடவையும் அரைச்சிட்டு நல்லா ஒன்றா கலந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதில் என்னென்ன பொருட்கள் சேர்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையே பொடியை நறுக்கிட்டு இதில் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே வரமிளகாய் சேர்த்துருக்குறோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியை நறுக்கிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலையும் இந்த மாதிரி பொடியை நறுக்கிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து 2 டேபிள் ஸ்பூன் அல்லது 1/4 கப் அளவுக்கு நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து 200 கிராம் அளவுக்கு வந்து kambu எடுத்துருக்குறோம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்தா போதும்.
இங்கே கால் கப் அளவு கூட நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னாக்கா நல்லா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு வரும் Vadai. இப்போ வந்து நம்ம மாவை வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்த மாதிரி விட்டு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வந்து Vadai பதத்துக்கு மாவை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி அதிகமாக விட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு Vadai வந்து எண்ணெய் குடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் இந்த மாதிரி கரெக்டான பக்குவத்துக்கு Vadai மாவு வந்து பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா சூடான எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு மூடி போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மூடி வச்சுருங்க. அந்த மாதிரி மூடி வச்சிங்க அப்படின்னாக்கா இன்னமும் நல்லா Vadai வந்து நல்லா கிறிஸ்பாக நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ மாவு ரெடியான பிறகு நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கும். சூடான பிறகு இந்த மாதிரி வடையாக தட்டி போட்டுக்கோங்க. எந்த ஷேப்புக்கு வேணுமோ பெரிய சைஸ்லேயோ அல்லது சின்ன சைஸ்லேயோ உங்களுக்கு தேவையான ஷேப்பில் தட்டி போட்டுக்கோங்க. வடையை தட்டி போட்ட பிறகு பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கணும். ஹைலே வச்சிங்க அப்படின்னாக்கா மேலே வந்து சீக்கிரமாக வெந்த மாதிரி கலர் மாறிடும், ஆனால் உள்ளே வேகாமல் இருக்கும். ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு நம்ம ஒரு சைடு 2 நிமிஷம் இன்னொரு சைடு 2 நிமிஷம் வேக விட்டு எடுத்தோம் அப்படின்னாக்கா கிறிஸ்பாக நல்லா மொறு மொறுன்னு Vadai வந்து ரெடி ஆகிடும். கம்பு மாவில் சூடான எண்ணெய் சேர்த்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற போட்டோம் அப்படின்னாக்கா நான் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் அதே மாதிரி மேலே நல்லா கிறிஸ்பாகவும் Vadai வந்து டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கம்பு வந்து ரவை பதத்துக்கு நம்ம உடச்சி செய்கிறதுனால மேலே பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு இருக்கும். இது முழு கம்பில் செய்த Vadai இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பாக டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கம்பு மாவில் செய்கிற Vadai பார்த்திங்கன்னா இன்னமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் நம்ம வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடலில் அதில் செய்யலாம். நம்ம அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம முழு கம்பில் வந்து Vadai வந்து சூப்பராக வந்து இந்த மாதிரி வந்து செய்து சாப்பிட்டு பாருங்கள். snacks மாதிரியும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கம்பு வடையை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி வந்திருக்கு சொல்லிட்டு கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த அந்த கம்பு வடை ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்கிற மற்ற ரெசிபிஸையும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.